கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார். பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும், பகலில் வெயிலாகிலும் இரவில் நிலவாகிலும், எதுவும் உன்னை சேதம் செய்யாதே, நீ என்றென்றும் பாக்கியவான்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 20-4-2024 பரிசுத்த ஆவியானவருடைய தெளிவான ஒரு வழிநடத்துதலின்படி இன்றைய தினத்திலே என்னுடைய பிறப்புச் சான்றிதழ் சம்பந்தமான உயர்திரு சார் ஆட்சியர் மற்றும் கோட்ட நடுவர் அவர்களுடைய அரசாணை கடிதம் வந்துவிட்டதா என்று சொல்லி விசாரிப்பதற்கு இன்றைக்கு கல்லடி சிதம்பரபுரம் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் விசாரித்தேன். அப்படி கடிதம் எதுவும் வரவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா என்னுடைய மைத்துனர் பெயரில் பேப்பர்லெல்லாம் விளம்பரம் கொடுத்துருக்கிறதுனால அவர் பெயருக்கு தான் அனுப்புவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஆகவே ஏற்கனவே நான் கீழப்பத்தை போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் விசாரித்து இந்த காரியத்தை சொல்லி அந்த போஸ்ட்மேன்ட்டு லெட்ரு வாங்கிட்டு இருந்தேன், அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆகவே அந்த போஸ்ட்மேனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்படி லெட்ரு வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி. அவங்க 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்குது, அதை நான் ஏற்கனவே மஞ்சள் வழியில் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆகவே இன்றைக்கு பிற்பகல் மஞ்சள் விலைக்கு போய் இன்றைய மைத்துனர் திரு சிம்சோன் துரை அவர்களை சந்தித்து அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு அதை படித்து பார்த்து அதில் ஒரு செட்டு ஜெராக்ஸு காப்பி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு அப்படியே நேரடியாக களக்காடு நகராட்சி அலுவலகத்துக்கு போனேன். நகராட்சி அலுவலகத்துக்கு போய் அந்த கடிதத்தை காட்டினேன். என் கையில் இன்னும் இந்த கடிதம் வரல, அந்த லெட்ரு வரல. இங்கே உள்ள எல்லாருமே இப்போ அந்த எலெக்ஷன் டியூட்டிக்காக போயிருக்கிறாங்கல்ல, அதனால் அவங்க இன்றைக்கி வரல, திங்கக்கிழமைக்கு மேலே தான் வருவாங்க. திங்கக்கிழமைக்கு மேலே வந்து தான் அந்த லெட்ரு வந்திருந்துன்னா எனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய லெட்டரை பார்த்ததுனால வந்திருக்கும் கண்டிப்பாக. அதனால் நான் உங்களுக்கு அந்த ஃபார்ம் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பிங்க் கலர் ஃபார்ம் எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி இதில் 20 பாயிண்ட்ஸ் இருக்குது, அந்த 20 பாயிண்ட்ஸையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஃபில்லப் பண்ணணும். எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அப்போ தான் ஆன்லைனில் அக்செப்ட் பண்ணும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடும். ஒன்று நீங்கள் ஃபில்லப் பண்ணலாலும் ஆன்லைனில் ரிஜெக்ட் பண்ணிடும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அன்பான தெய்வ பிள்ளைகளே, எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் திருமணம் நடந்த நாள் கேட்டிருக்கு. அப்புறம் எத்தனை வயசில் எங்கள் அம்மாவுக்கு திருமணமாச்சு அப்படின்னு கேட்டிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? சரி, நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, நான் எப்படி எழுத முடியும் அப்படின்னு. ஏதோ நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ணி எழுதுங்க, ஆனால் எழுதாமல் இருக்கக்கூடாது, எழுதுனா தான் அதை வந்து அக்செப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. வீட்டில் பிறந்ததா, அங்கே பிறந்ததா, அங்கே பிறந்ததா, பிறக்கும்போது நான் எத்தனை எத்தனை கிலோ எடை இருந்தேன், அதெல்லாம் கேட்டிருக்கு. அது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஏதோ ஒரு நார்மல் எடையும் போடுங்க அப்படின்னாங்க. நார்மல் எடை எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஒரு 2 கிலோலேருந்து 2,300 வரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் போடுங்க கண்டிப்பாக, நீங்கள் அதெல்லாம் அந்த 20 பாயிண்ட்டையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணால் தான் ஆன்லைனில் அது அக்செப்ட் பண்ணும். அதனால் கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு திங்கக்கிழமை வாங்க, கொண்டு வாங்க. நான் அந்த கடிதம் எனக்கு வந்திருந்துன்னா ஆன்லைனில் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் போட்டுடலாம், அப்படி இது பண்ணிடலாம். அதை ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் ஆகும். ஏன்னா உங்களுக்கு 1959 நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதனால் ஒரு 2 வாரங்கிட்ட ஆகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த மெசேஜ் வரும். நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆன்லைனில் எடுத்துக்கலாம். நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 200 ரூவா தரணும். ஆனால் அதுலேயும் நாங்கள் ரப்பர் ஸ்டாம்ப்லாம் வச்சு தரமாட்டோம், கையெழுத்துலாம் வச்சு தரமாட்டோம். ஆன்லைனில் எப்படி வருதோ அதை தான் நாங்களும் தருவோம் அப்படின்னாங்க. அப்போ அது எனக்கு வேண்டாமில்ல அப்படின்னு, அதனால் ஆன்லைனில் நீங்கள் எடுத்துக்கலாம் 2 வாரம் கழிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அன்பானவர்களே, அது சம்மந்தமாக தான் நான் வீட்டுக்கு வந்து அந்த படிவத்தை, ரெட் கலர் படிவம் நான் ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையோடு. எங்கள் அப்பா எந்த வருஷத்தில் பிறந்திருப்பாங்க, எங்கள் அம்மா எந்த வருஷத்தில் பிறந்திருப்பாங்க, அவங்க எத்தனை வயசில் அவங்களுக்கு, எங்கள் அப்பாவுக்கு எத்தனை வயசில், எங்கள் அம்மாவுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் நடந்திருக்கும். நான் வந்து 1959 பிறந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு டேட் இருக்குது. அதனால் நான் 1959 பிறந்திருக்கிறேன்னா எங்கள் அண்ணனுக்குள்ளே பிறந்த எந்த வருஷம் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். ஆனால் அண்ணன், தங்கச்சி மாதிரி, தம்பி யாருமே என்கிட்ட கான்டாக்ட் இல்லை. எனக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ணலை. சரிங்களா? எனக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணலை. அதனால் அவங்களெல்லாம் நான் போய் பார்க்க போகிறதில்ல. சரிங்களா? நான் கொடுக்குறது தான் பேட்டர்ன் இனிமே. ஆமாம், ஒருவேளை அவங்களும் பிறப்பு சான்றிதழ் வாங்க வேண்டியது வரும். அவங்களா போய் முயற்சி பண்ணால் நிச்சயமாக வாங்க முடியாது. அவங்க என்கிட்ட வந்தே ஆகணும். இதுதான் பேட்டர்ன். நான் கொடுக்குறது தான் எங்கள் அப்பாவுடைய பிறந்த நாள், பிறந்த வருஷம், எங்கள் அம்மாவுடைய பிறந்த வருஷம், எங்கள் அப்பாவுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் ஆச்சு, எங்கள் அம்மாவுக்கு எத்தனை வயசில் கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறது. சரிங்களா? ஒருவேளை என் கூட பிறந்தவங்க பிறந்த நாள் மட்டும் அவங்க வச்சுருப்பாங்க, ஸ்கூலில் படித்ததை வச்சு வச்சுருப்பாங்க. அதை வச்சு அவங்க வேணால் போட்டுக்கலாம். ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறது தான், நான் கொடுக்குறது தான் அன்பானவர்களே. ஆகவே அதெல்லாம் பரிசுத்த ஆவியானோட ஒத்தாசையோடு எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ரொம்ப நேரம் உட்காந்து கால்குலேட் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டேன். திங்கக்கிழமை நாளைக்கு உட்காந்து அதை ஃபில்லப் பண்ணுவேன். தவறு இல்லாமல், அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் ஃபில்லப் பண்ணணும். ஏன்னா இங்கிலீஷில் தான் கொடுப்பாங்க. ரெண்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழும் ஆங்கிலமும் அதில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆன்லைனில். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, பிறப்பு சான்றிதழ் முக்கியம். இதை வந்து நான் வேண்டாத வேலையாக பண்ணலை. பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசுனதுனால தான் 87வது சங்கீதத்தில் 5வது 6வது வசனத்தில் இருக்குது. சரிங்களா? பிறப்பை பற்றிய, பிறப்பு பதிவு செய்வதை பற்றிய வசனம்.
சியோனை குறித்து இன்னான் இன்னான் எங்கே பிறந்தான் என்று சொல்லி பரலோகத்தில் பதிவு பண்ணி வச்சிருக்குது அப்படின்னு அதில் வசனம் இருக்குது. சரிங்களா? ஆமாம், உன்னதமானவர் தாமே அப்படி தொகையிடுவார் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. ஆகவே அந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அதாவது உன்னுடைய பிறப்பு பரலோகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஆகவே நீ பதிவு பண்ணணும், பதிவு பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கணும் என்று ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தில் உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக அப்படின்னு வருதா? ஆகவே என்னுடைய பிறப்பு பரலோகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சத்தியம் என்றால் இந்த பூமியிலையும் அது பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிறத ஆண்டவர் என்கிட்ட திட்டவட்டமாக பேசினார். அதுக்கப்புறம் தான் நான் அந்த முயற்சிகளெல்லாம் எடுத்தேன். கிட்டத்தட்ட 5 மாதம், ஆமாம், 2023 11வது மாதத்தில் அப்ளை பண்ணேன். 16ஆம் தேதின்னு நினைக்கிறேன். சரிங்களா? 12 1 2 3, ஆமாம், 4-5 மாதம் ஆக போகுது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. இன்னும் ஒரு 10-15 நாளைக்குள்ளே என்னுடைய ஆன்லைன் பிறப்பு சான்றிதழ் என் கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் செஞ்சு சரி பண்ணிடுவேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் நான் கொடுத்துருக்கிறது இனிமேல் பேட்டர்ன் எல்லாருக்குமே இதான் பேட்டர்ன். ஏன்னா இப்படி அதிக வயசுள்ள நபர் நான் தான் முதல்ல வாங்கியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆமாம், அதனால் அரசாங்கமே என்னுடைய நான் எப்படி வாங்குறதுக்கு பண்ணியிருக்கேன்னா இதை தான் அரசாங்கமே பேட்டர்னாக வைக்கும். ஆமாம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதில் மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த Kingdom of Christ Earth Mission ட்ரஸ்ட்டில் உள்ள டீட்ஸில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். எங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தில் எத்தனை எத்தனை சதவீதம் நாங்கள் செலவு பண்ணுவோம், எப்படி செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கோம்ல, அதையே தான் வருமான வரித்துறை எல்லா என்ஜிஓக்களுக்கும் பேட்டர்னாக வச்சுருக்கு. 20% மட்டும்தான் அவங்களுக்குள்ள சம்பளம் உள்ளிட்ட அந்த எக்ஸ்பென்சஸுக்கு அவங்க செலவு பண்ண முடியும். அதான் எங்கள் பேட்டர்ன், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு தந்த பேட்டர்ன். ஆமாம், அதுக்கு மேலே அவங்க அப்படி செலவு காட்ட முடியாது, கள்ளக்கணக்கு காட்ட முடியாது. முன்னால் அப்படி இல்லை, அப்படி செலவு இப்படி செலவு காட்டி சொத்து சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் அப்படிலாம் முடியாது. இந்த ட்ரஸ்டுடைய அந்த பேட்டர்னை தான் அரசாங்கமே அறிவிச்சிருக்கு, வருமான வரித்துறையே அறிவிச்சிருக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே எனக்கு மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். நான் அதெல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த படிவத்தை நான் அப்லோட் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரண கட்டுக்களோ துச்சன பிரவாகமோ, மரண கட்டுக்களோ துச்சன பிரவாகமோ, எதுவும் உன்னை சேதம் செய்யாதே. நீ என்றென்றும் பாக்கியவான், நீ என்றென்றும் பாக்கியவான். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்திடுவார், தம் செட்டைகளால் காத்திடுவார், எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். எல்லா தீங்குக்கும் விலக்கிடுவார், தம் கிருபைகள் அளித்திடுவார். லலல்லா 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 லலல்லா.